மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15வது வார்த்தையில இப்படி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். யாக்கோபை பார்த்து சொல்கிற வார்த்தை, யாக்கோபே, நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடமெல்லாம் உன்னை காத்து உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். திரும்பி வர பண்ணுவதற்கு ஒரு அடையாளமாய் நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ஆண்டவர் இன்றைக்கு உங்களோட பேசுகிற வார்த்தை, அவருக்கு உங்களுக்கு என்னென்ன வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, நீங்கள் ஆமென் பிரசங்கம் பண்ணும் பொழுது, நீங்கள் ஊழியம் செய்யும் பொழுது, அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணும் பொழுது, உங்கள் மனைவிக்கு ஜெபம் பண்ணும் பொழுது, உங்கள் கணவனுக்கு ஜெபம் பண்ணும் பொழுது, என்னென்ன காரியத்தை எல்லாம் தேவன் உங்களுக்கு சொன்னாரோ அதில் ஒன்றையும் கீழே விழாமல் கர்த்தர் அப்படியே 100% நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்கு கொடுத்தார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவதில்லை. எப்படி அவர் தேசத்துக்கு திரும்பி வர பண்ணினார்? நாம் வாசிக்கிறோமே, சாதாரணமாக வெறும் கையாய் போன யாக்கோபை கர்த்தர் 2 பரிவாரங்களோடு, இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தோடு, பிள்ளைகளோடு, மனைவிகளோடு, ஆமேன், வேலைக்காரிகளோடு, ஆமேன், யுத்தத்துக்கு உரிய மனுஷர்களோடு, அநேக ஒட்டகங்களோடு, ஆமேன், மாடுகளோடு கூட கர்த்தர் யாக்கோபை புறப்பட பண்ணினார். சொன்னதை அவர் செய்தார். நிச்சயமாக உங்களுக்கும் தெரியும் கர்த்தர் நிச்சயமாய் செய்வார் என்று. ஆனால் அநேக நேரத்தில் நாம் தளர்ந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறது, நீ சோர்ந்து போகாதே, நீ மனம் தளர்ந்து போகாதே, உன் சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்களை என்னாலே மாற்றக்கூடும், நான் உனக்கு சொல்லியிருக்கிறேனே. உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை என்னாலே மாற்றக்கூடும், நான் அதை சொல்லியிருக்கிறேனே. உன் பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை நான் எப்படி கொண்டு போவேன் என்று நான் உனக்கு சொல்லியிருக்கிறேனே. மறந்தாயோ? நீ மறந்திருக்கலாம். சொன்ன தேவனாகிய நான் மறப்பதில்லை. உங்கள் வேலையை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? உங்க பிசினஸை குறித்து கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? எல்லாம் நிறைவேறாத போல் இருக்கிறதோ? கர்த்தர் இன்றைக்கு அதை புதுப்பிக்க விரும்புகிறார். அந்த வார்த்தையை நான் உனக்கு சொன்னேன் அல்லவா, அதை நிச்சயமாய் அதை நான் செய்து முடிப்பேன். நான் செய்து முடிக்கிற வரையிலும் நான் உன்னை கைவிடுவதில்லை. அந்த காரியத்தை குறித்து, அந்த விஷயத்தை குறித்து, அந்த நோக்கத்தை குறித்து நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, யாக்கோபுக்கு சொன்ன வார்த்தையிலே அவர் ஒன்றையும் தரையிலே விழாதபடிக்கு அப்படியே நிறைவேற்றினாரானால் உங்களுக்கும் அதை நிறைவேற்றுவார். உங்க வீட்டை குறித்து என்ன கர்த்தர் சொல்லியிருக்கிறார்? வீடு கட்டுமானத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறாரா? இடம் வாங்குறதை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறாரா? உங்க பிள்ளைகளுடைய படிப்பை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறாரா?
ஒன்று நிறைவேறாத போல், எல்லாம் இருளடைந்தது போல், எல்லாம் அடைக்கப்பட்டது போல் இருக்கிறதா? கர்த்தர் இன்றைக்கு அதை சொல்லுகிறார், நான் அதை நிச்சயமாக செய்வேன் மகனே, நான் நிச்சயமாக செய்வேன் மகளே, நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன் என்றால் அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் யாக்கோபுக்கு கர்த்தர் சொன்னது போல இன்றைக்கும் அந்த உங்களுக்கு சொன்ன வார்த்தைகளை புதுப்பிக்க விரும்புகிறார், புதுப்பிக்க விரும்புகிறார். உங்க கணவனை குறித்து அநேக காரியங்களை கர்த்தர் உங்களிடத்துல பேசியிருக்கிறார் அல்லவா? உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து கர்த்தர் அநேக காரியங்களை பேசியிருக்கிறார் அல்லவா? அவைகள் நிச்சயமாக நிறைவேறும். வானமும் பூமி ஒளிந்து போகலாம். சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களிடத்திலே சொன்ன ஒரு வார்த்தையும் ஒளிந்து போவதில்லை. நிச்சயமாய் நாம் இந்த பூமியிலே கண்களை மூடுவதற்கு முன்பதாக அவருடைய வார்த்தை நிச்சயமாக நமக்கு நிறைவேறும். அதை நிச்சயமாக அவர் செய்து முடிப்பார். நம்பிக்கையிலே சோர்ந்து போகாதிருங்கள், விசுவாசத்திலே தளர்ந்து போகாதிருங்கள். சொல்லுங்கள், ஆண்டவரே, யாக்கோபுக்கு சொன்னதை நிறைவேற்றினீரே, எனக்கும் நீர் செய்வீராக, எனக்கும் நீர் செய்ய போதுமானவராக இருக்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று அறிக்கையிடுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், யாக்கோபுக்கு சொன்னது போல அவர் சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடுவதில்லை. யாக்கோபு கூட சொல்லுகிறார், நான் உன் கூட இருப்பேன், உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பேன், ஆபத்துக்களோ நாசமோசங்களோ எதுவும் உன்னை அணுகாதபடி நான் உன்னை காப்பாற்றி நான் உன்னை இந்த தேசத்துக்கு திரும்பி வர பண்ணுவேன். நீ அந்த தேசத்திலே அழிஞ்சு போவேன்னு நினைக்கிறியா? எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமை யாக்கோபுக்கு. தாய் தகப்பன் ரெண்டு பேரும் சொல்றாங்க, தயவு செய்து இந்த ஊர்ல இருக்காத, நீ இடத்த காலி பண்ணி போயிரு, உன் ஜீவன் தப்ப ஓடிக்கோன்னு சொல்றாங்க. தாய் தகப்பனால பாதுகாக்க முடியாத சூழ்நிலை நீங்க இருக்கீங்களா? உங்க சூழ்நிலை அப்படி தள்ளப்பட்டுருச்சா? ஐயோ, நான் வெறுங்கையாக இருக்கிறேனே, எனக்கு யாரும் தெரியாதே, எந்த உறவுகளும் எனக்கு தெரியாது, எனக்கு எந்த நண்பர்களும் இல்லையே, என்னை அந்த தேசத்துக்கு போக சொல்லுகிறார்களே என்று வேதனையோடு இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றார், பயப்படாத, பயப்படாத, நீ இந்த தேசத்துக்கு திரும்பி வருவ. நான் உனக்கு என்னெல்லாம் தரிசனத்திலே காட்டினேனோ, பூமியின் தூளை போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன் என்று சொன்னேனோ, அதே போல நான் பெருக பண்ணுவேன். கர்த்தர் சொன்னார், அதை நிறைவேற்றினார். இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன், அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் சொன்ன வார்த்தையிலே அவர் ஒன்றையும் அவர் நிறைவேற்றாமல் விடுகிற தேவன் அல்ல, அதை அவர் அப்படியே நிறைவேற்றுவார். விசுவாசிக்கணும். ஆண்டவர் யாக்கோபு அதை அப்படியே விசுவாசித்தார், அதை அப்படியே ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கும் நீங்கள் விசுவாசிப்பீர்களா? நிச்சயமாக கர்த்தர் எனக்கு செய்வார். கால சூழ்நிலைகளை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை இடை போடாதிருங்கள். காலம் இப்படிங்கிறதுக்குள்ள மாறிடும், இப்படிங்கிறதுக்குள்ள காற்றும் கடலும் அமர்ந்து விடும். ஆனால் கர்த்தரை நீங்கள் நம்பியிருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் அடிக்கடி சொல்லுகிற வார்த்தை, நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தர் எனக்கு சொன்னதை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று விசுவாசிக்கிறீங்களா? அதை அறிக்கையிடுங்கள். நிச்சயமாக யாக்கோபுக்கு சொன்னதை நிறைவேற்றின தேவன் உங்களுக்கும் சொன்னதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக இருப்பதாக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு 9952776926, 9500794949.